ஸ்ரீ சனி பகவான் கவசம். கருநிறக்காகம் ஏறி காசினி தன்னை காக்கும் ஒரு பெரும் கிரகமான ஒப்பற்ற சனியே உந்தன் அருள் கேட்டு வணங்குகின்றேன். ஆதரித்து எம்மை காப்பாய். பொருளோடு பொன்னை அள்ளி பூ உலகில் எமக்கு தாராய். ஏழரை சனியாய் வந்தும் எட்டில் இடம் பிடித்தும் கோளாறு நான்கில் தந்தும் கொண்டதோர் கண்டகத்தில் ஏழினில் நின்ற போதும் இன்னல்கள் தாரா வண்ணம் ஞாலத்தில் எம்மை காக்க நம்பியே தொழுகின்றேன் நான். பன்னிரு ராசிகட்கும் பாரினில் நன்மை கெட்ட எண்ணிய எண்ணம் எல்லாம் ஈடேற வழிகள் கட்ட எண்ணெயில் குளிக்கும் நல்ல ஈசனே உன்னை துதித்தேன். புண்ணியம் எனக்கு தந்தே புகழ் கூட்ட வேண்டும் நீயே. கருப்பினில் ஆடை ஏற்றாய் காகத்தில் ஏறி நின்றாய் இரும்பினை உலோகமாக்கி எளிதினில் பிரியம் வைத்தாய். அரும்பினில் நீல வண்ணம் அணிவித்தால் மகிழ்ச்சி கொள்வாய். பெரும்பொருள் வழங்கும் ஈசா பேரருள் தருக நீயே. சனி என்னும் கிழமை கொண்டாய் சங்கடம் விலக வைப்பாய். அனுதிகள் அனுசம்பூசம் ஆன்றதோர் உத்திரட்டாதி இனிதே உன் விண்மீனாகும். எழில் நீலா மனைவி ஆவாள். பணியாக உனக்கு ஆண்டு பத்தொன்பது என்று சொல்வர். குளிகனை மகனாய் பெற்றாய் குறைகளை அகல வைப்பாய். எழிலான சூரியன் உன் இணையற்ற தந்தையாவார். விழிபார்த்து பிடித்து கொள்வாய். விநாயகர் அனுமன் தன்னை தொழுதாலோ விலகிச் செல்வாய். துணையாகி அருள்தாராய். அன்னதானத்தின் மீது அளவிலா பிரியம் வைத்த மன்னனே சனியே உன்னை மனதார போற்றுகின்றோம். உன்னையே சரணடைந்தோம். உயர்வெல்லாம் எமக்கு தந்தே மன்னர் போல் வாழ்வதற்கே மணியான வழிவகுப்பாய். மந்தனாம் காரி நீலா மணியான மகரவாசா தந்ததோர் கவசம் கேட்டே சனி என்னும் எங்கள் ஈசா வந்திடும் துயரம் நீக்கு வாழ்வினை வசந்தமாக்கு. எந்த நாள் வந்த போதும் இனிய நாளாக மாற்று.